Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கறி சுவையில் மீல் மேக்கர் கறி ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, நான்வெஜ் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சப்பாத்தி சாதம் ரெண்டுக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2லேருந்து 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்து இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை வந்து நல்லா 1 நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. சீரகம் சோம்பு கருகிடக்கூடாதுங்க. இப்போ இது கூடயே 4-5 முந்திரி பருப்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வர சமயத்தில் 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து 1 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. நம்மளுக்கு சூடாக இருக்கும்போது இதில் இருக்கிற தண்ணி வந்து பிழிஞ்செடுக்க முடியாது. அதனால் இன்னொரு பாத்திரத்தில் வந்து குளிர்ந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சோயாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இருக்கிற நம்ம தண்ணி வந்து எக்ஸஸ் தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. சூடும் நல்லா ஆறிடும், நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு தண்ணி வந்து பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ இது நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம மீல் மேக்கர் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு மீல் மேக்கரில் ஏதாவது தண்ணி இருந்தாலும் நல்லா வந்து சுண்டி வந்துடும்.
இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பவுடரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம திரும்பவும் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க, சாதம் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா இல்லை, கறி மசால். கொஞ்சமாக கருவேப்பிலையிலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உடனே சர்வ் பண்ண வேணாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் இன்னுமே நம்மளுக்கு இறங்கி டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க, இருக்கட்டும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.